அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை பூஜை அறையில் இந்த இரண்டு பொருளையும் சேர்த்து வையுங்க, பணம் தடையில்லாமல் வரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி எந்த இரண்டு பொருளை நாம சேர்த்து வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை இல்லைங்களா? ரொம்ப ரொம்ப விசேஷமானது, வளர்பிறையில வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. அப்போ நாம இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன் என்று அம்பாளை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். வாய்ப்பு இருக்கிற அனைவரும் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வருவது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி எளிமையாக நம்மளுடைய வீடுகள்ல இந்த ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் ஒரு சின்ன தொகுப்பா நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து உங்க வீட்டுல எந்த அம்பாளினுடைய பணம் இருந்தாலும் சரிங்க, அந்த திருவுருவ படத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வாசனை நிறைந்த மலர்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. நீங்க எத்தனை தீபங்கள் ஏத்தினாலும் இந்த ஆடி வெள்ளிக்கிழமை முதல் ஆடி முதல் நாளே இந்த தீபத்தை ஏத்த சொன்னேன். இந்த ஆடி வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த ஆடி மாதத்துல மொத்தம் நம்மளுக்கு ஐந்து வெள்ளிக்கிழமை வந்துருச்சு. இதுல இன்னைக்கு இரண்டாவது வெள்ளிக்கிழமை. அம்மா நாங்க போன வாரம் வந்து பார்க்கல பதிவு, இப்பதான் நாங்க பாக்குறோம் அப்படின்னா கூட இந்த வாரம் கூட நீங்க இந்த தீபத்தை வந்து ஏத்தி வச்சுக்கோங்க. அப்படி என்ன தீபம் அப்படின்னா குத்து விளக்கு. நான் நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கேன். நீங்க காமாட்சி தீபம் ஏத்துறீங்க, குபேர தீபம் ஏத்துறீங்க, வெற்றிலை தீபம் ஏத்துறீங்க அப்படின்னா கூட இந்த குத்து விளக்கு ஏத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதிலேயும் ஆடி மாதம் அம்பாளை வழிபாடு செய்வதற்குரிய மாதம். அம்பாளை நம்ம பல வடிவங்கள்ல வழிபாடு செய்வோம். காஞ்சி காமாட்சியா, மதுரை மீனாட்சியா, சமயபுரம் மாரியம்மனா, காளியா, எத்தனை ரூப ரூபத்துல அம்மாள் அம்பாள் இருந்தாலும் அத்தனை அம்பாளையும் நாம வழிபாடு செய்யக்கூடிய இந்த ஆடி மாதத்துல இந்த குத்து விளக்கு ஏத்தி நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பெரும் தேவியரினுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா இந்த குத்து விளக்குல முப்பெரும் தேவியும் வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால முதல்ல காமாட்சி விளக்குக்கெல்லாம் முந்தைய விளக்கு குத்து விளக்கு தான். அந்த குத்து விளக்குல தான் நம்மளுடைய முன்னோர்கள்லாம் தீபம் ஏத்தி வச்சாங்க. ஒவ்வொரு ஊர் பக்கம் ஒவ்வொரு பழக்கம். இப்போ மதுரை பக்கமெல்லாம் போயிட்டீங்க அப்படின்னா இந்த குத்து விளக்கு தான் அவங்க வந்து இப்ப ஒரு மணப்பெண் வந்து அவங்க மாமியார் வீட்டுக்கு வர்றாங்க கல்யாணம் ஆகி அப்படின்னாலே அந்த குத்து விளக்கு தான் கொடுத்து விடுவாங்க. அப்போ அப்பேற்பட்ட அந்த குத்து விளக்கை நாம ஆடி வெள்ளிக்கிழமையில் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அம்பிகையினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படி தீபங்கள் ஏத்தி வச்சுட்டு வெள்ளிக்கிழமை, பொதுவான வெள்ளிக்கிழமையிலே நான் வந்து இனிப்பு வகைகளை நீங்க நெய்வேத்தியமாக வைங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆடி வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு பாசிப்பருப்பு பாயசம் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைங்க, கற்கண்டு சாதம் வைங்க. இதுல நிறைய பேர் கூழ் காய்ச்சி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன். இது கோவில்ல தான் கூழ் காய்ச்சி ஊத்துவாங்க. வீட்டுல நாம செய்யலாமா? தாராளமா செய்யலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. வீட்டுல நீங்க கூழ் காய்ச்சறீங்க அப்படின்னாலும் அந்த கூழை காய்ச்சிக்கிட்டு அதுல வந்து ஒரு கொத்து வேப்ப இலை போட்டு நீங்க அதை வந்து அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக வச்சிருங்க. வச்சுட்டு நீங்க என்ன வேண்டிக்கிறீங்களோ அதை வந்து மனதார அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய பொருளையும் சேர்த்து வைங்க. இதுக்கு வந்து ஒரு சொம்பு, அதாவது செம்பால் இருக்கக்கூடிய அந்த பவுலு இல்லை கிளாஸு எது வேணாலும் வச்சுக்கலாம். நமக்கு பஞ்சபாத்திரம் தான் வச்சிருக்கிறேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, அந்த செம்பு உலோகத்தால் இருக்கக்கூடிய ஒரு பவுல் வச்சுக்கோங்க. அம்மா என்கிட்ட இல்லை, வெள்ளியில இருக்கக்கூடியது. ஏன்னா இது சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளி அப்படிங்கிறது அந்த பொருள். ஒரு ஜாதகத்துல நம்ம தொழில் முன்னேற்றமா இருக்கட்டும், இல்ல பணம் வந்து தடையில்லாமல் வருவதற்கு சுக்கிர பகவானினுடைய அருளும் புதன் பகவானினுடைய அருளும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது ஒண்ணுக்கு ஒண்ணு நட்பு கிரகங்கள் உடையது. ஒண்ணுக்கு ஒண்ணு நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவானும் புதன் பகவானும் ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து தொழில்ல வியாபாரத்துல நல்ல சரியான முடிவுகளை அவங்க வந்து எடுப்பாங்க. அதை வெற்றிகரமாக ஈர்க்கக்கூடிய ஒரு சுக்கிர பகவானும் இணைந்து இருந்தால் அங் அந்த இடத்துல பண வரவு அப்படிங்கிறது தடையில்லாமல் வந்து கொண்டு இருக்கும். அப்படி நீங்க ஒரு வெள்ளி கிண்ணம் இல்லைன்னா செம்பு உலோகத்தால் இருக்கக்கூடிய கிண்ணம் இல்ல மண் மண் ஒரு பவுல் தான் வச்சிருக்கிறோம், பெரிய மண் அகல் விளக்கா கூட நீங்க எடுத்துக்கோங்க. அதுல வந்து வெந்தயம் ஒரு கைப்பிடி வெந்தயம் வச்சுக்கோங்க, ஒரு கைப்பிடி பாசி பயிறு. இந்த பாசி பயிரை வந்து அது இந்த ரெண்டையும் அந்த ஒரே பவுல்ல போட்டு அதை வந்து உங்க பூஜை அறையில வச்சிருங்க. அதுக்கு அடுத்து அதை வந்து நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அம்பிகையே, நீதான் என் வீட்டுல எழுந்தருளி எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தையும் நீக்கி பணத்தடைகளை நீக்கி பணப்புழக்கத்தை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த ரெண்டு பொருளையும் ஒரே பவுல்ல போட்டு நீங்க பூஜை அறையில வச்சு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். நாம ஏன் இந்த ரெண்டு பொருளையும் சேர்த்து வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, நம்மளுக்கு சுக்கிர பகவானுக்குரிய தானியம் என்ன அப்படின்னு கேட்டா நம்ம மொச்சை சொல்லுவோம், வெள்ளை மொச்சை. ஆனா இந்த வெந்தயமும் சுக்கிர பகவானுக்குரியதுதான். அப்ப இந்த சுக்கிர பகவானுக்கு தொடர்புடைய வெந்தயத்தையும் புதன் பகவானுக்குரிய பாசி பயரையும் ஒன்றாக நாம வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல பணத்தடைகள் பண தோஷங்கள் நிவர்த்தியாகி பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். இப்ப தொழில் செய்யக்கூடிய இடத்துலயும் நிறைய தடைகள் இருக்குது, தொழில் செய்யவே முடியல அப்படிங்கிறவங்க கூட நீங்க என்ன பண்ணுங்கன்னா இதே மாதிரியே ஒரு நல்ல வசதியா இருக்கிறீங்க அப்படின்னா வெள்ளி கிண்ணத்துல வச்சுக்கோங்க. வசதி இல்லை அப்படின்னா ஒரு செம்பி செம்பு உலோகத்தால் இருக்கக்கூடிய பவுல்ல வச்சுக்கோங்க. எதுவுமே இல்லையா ஒரு மண் அகல் விளக்கு பெருசா புதுசா வாங்கிக்கோங்க. வாங்கி அதுல ஒரு கைப்பிடி வெந்தயமும் பச்சை பயிரையும் போட்டு நீங்க அந்த போட்டு அது ரெண்டைத்தையும் வந்து நீங்க பூஜை அறையிலையோ இல்லை நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துலயோ வச்சுட்டீங்கன்னா அந்த இடத்துல தொழிற் தடைகள் இருந்தாலும் அதுவும் நிவர்த்தியாகி வியாபாரத்துல முன்னேற்றமும் லாபமும் அதிகரிக்கும். நீங்க இதை உங்க வீட்டு பூஜை அறையிலையும் வைக்கலாம். தொழில் செய்யக்கூடிய இடத்துல நான் சும்மா ஒரு சின்னதா ஒரு பொட்டி கடை தாமா வச்சிருக்கேன் அப்படின்னா கூட அந்த இடத்துல வைங்க. அப்ப உங்க தொழில் தடைகள் நீங்கி தொழில்ல முன்னேற்றம் ஏற்படும், வியாபாரத்துல லாபம் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். கண்டிப்பா தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, இல்ல உங்க வீட்டுல பூஜை அறையிலையும் வைங்க. இந்த பொருள் இரண்டும் ஒன்றாக இருக்கக்கூடியது. கண்டிப்பா இந்த இரண்டு கிரகங்களும் நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த இரண்டையுமே ஒன்றாக வைக்கும் பொழுது அந்த இடத்தில் பணம் தாராளமாக வந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழிற் தடைகள், வியாபாரத்துல முன்னேற்றம் இல்லாம இருப்பது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருப்பவங்களும் கண்டிப்பா நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல இந்த இரண்டு பொருட்களையும் சேர்த்து வைங்க. நம்மளுக்கு பாசிப்பயிறு வெந்தயம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய வாங்க முடியாத பொருள் கிடையாது. இது எல்லாராலையும் எளிமையாக வாங்கக்கூடிய பொருள் தான். ரெண்டையும் வாங்கிட்டு வந்து சேர்த்து மாலை நேரத்துல நீங்க வழிபாடு செய்யும் பொழுது அதை வந்து பூஜை அறையில ரெண்டையும் ஒன்னா சேர்த்து வையுங்க. நிச்சயம் உங்களுக்கு அதி அற்புதமான பலன் கிடைக்கும். ஒருவர் ஜாதகத்துல சுக்கிரனும் புதனும் கரெக்டா இருக்கணும். ஏன்னா புதன் பகவான் தான் புத்தி கூறியது. அது வந்து நம்மளுக்கு என்ன பண்ணும், நல்ல தீர்க்கமான முடிவுகளை எடுக்கக்கூடும். அதன் மூலமாக லாபத்தை கொண்டு வரக்கூடியது சுக்கிர பகவானினுடைய தொடர்புடையது. அப்ப அந்த ரெண்டு கிரகங்களுக்குரிய தானியமும் ஒன்னாக வைக்கும் பொழுது அந்த இடத்துல பணத்தடைகள் பணத்தோஷங்கள் நிவர்த்தியாகி பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். வீட்டுல செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். நம்பிக்கையோட கண்டிப்பா இதை செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.